Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக கர்த்தர் நம்மை நிறுத்தி இருக்கிறார். ராஜாக்கள், ஆசாரியர்கள். இந்த உலகத்தில் நம்ம போய் நிற்போமான்றால் நாம் எவ்வளவு காரியங்களை செய்திருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாத அளவிலே கூட்டங்கள் இன்றைக்கு உண்டு. ஆனால் தேவனாகிய கர்த்தரோ நம்மை எப்படி ஏற்றுக்கொள்கிறாரா? ராஜாக்களாக, ஆசாரியர்களாக. எப்படி தேவன் அதை செய்கிறார்? எப்படி நம்மை ராஜாவாக நிறுத்துகிறார்? எப்படி நம்மை ஆசாரியர்களாக கர்த்தர் மாற்றுகிறார்? வேதத்தில் வாசிக்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் வாசிக்கிறோம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து, He first loved us. நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து, தேவ பிள்ளையே, அவர் உங்களிடத்தில் அன்பு கூர்ந்தது நிமித்தமாய் நீங்கள் ராஜாக்களாக்கப்பட்டீர்கள். அவர் உங்களிடத்தில் அன்பு கூர்ந்தது நிமித்தமாய் நீங்கள் ஆசாரியர்களாக்கப்பட்டீர்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு ஆசாரியனுக்கென்று தனி முறைமை உண்டு, தனி முறைமைகள் உண்டு. ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலோ தேவன் நம்மை யாவரையும், ஒருவரை கூட ஆண்டவர் விடலைங்க, எல்லாரையும் அவர் ஆசாரியர்களாக கர்த்தர் பார்க்கிறார். ராஜாக்களாக கர்த்தர் ஏற்படுத்தி நிறுத்தி இருக்கிறார். இந்த உலகம் நம்மளை ஏற்றுக்கொள்ளலை, இந்த உலகம் நம்மளை அற்பமாக பார்த்தது, உலகத்தில் உள்ளவர்கள் நம்மை வெறுக்கத்தக்க நிலைமையில் நாம் காணப்பட்டோம். ஆனால் தேவனோ நம்மை வெறுத்து தள்ளவில்லை, நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக. எப்படி? அவர் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக. அப்போ என்னிடத்தில் அவர் அன்பு கூர்ந்தது எப்படி அதை வெளிப்படுத்தினார்? தம்முடைய சொந்த இரத்தத்தை எனக்கு அவர் சிந்தினார். ஆமாங்க, பொன்னினால் அல்ல, வெள்ளியினால் அல்ல, உலகத்தில் இருக்கிறதான கல்வியினால் அல்ல, உலகத்தில் இருக்கிற பணத்தினால் அல்ல. தேவஜனமே, அவருடைய சொந்த விலையேற பெற்ற இரத்தத்தினால் நீங்களும் நானும் கழுவப்பட்டது நிமித்தமாக, பரிசுத்தமாக்கப்பட்டது நிமித்தமாக. யோசிச்சு பாருங்க, இந்த உலகம் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி நினைக்கிற நேரத்தில் அவர் என்னை ஏற்றுக்கொண்டாரே, அவர் என்னை ஏற்றுக்கொண்டாரே, சொந்த இரத்தத்தினால் என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தி என்னை நிறுத்தினாரே, நிறுத்தினாரே. அப்போ அவருடைய விலையேற பெற்ற ரத்தம், இளங்காளை, வெள்ளாட்டுக்கடா, புறாக்கள், இவைகளுடைய இரத்தத்தினாலே என்னை தேவன் மீட்டு கொள்ளாமல் அவர் என்னிடத்தில் வைத்த அன்பின் நிமித்தமாய் தமது இரத்தத்தை எனக்காக சிந்தி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை, என்னை ராஜாக்களாக, உங்களை ராஜாக்களாக, ஆசாரியர்களாக கர்த்தர் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறாரே. இப்போ இன்னைக்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அவருக்கே எல்லா மகிமையும், அவருக்கே எல்லா வல்லமையும், அவருக்கே எல்லா கனமும் நாம் செலுத்த கடனாளிகளாய் நாம் இருக்கிறோம். அவருக்கே எல்லா துதி, அவருக்கே எல்லா கனம், அவருக்கே எல்லா மகிமை உங்கள் உள்ளத்திலிருந்து அவருக்கு ஏறெடுக்கப்படட்டும். தேவனாகிய கர்த்தர் நம்மை ராஜாக்களாக, ஆசாரியர்களாக அவர் நிறுத்தி இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில் நான் ஒன்றுமில்லை, நான் வெட்கப்பட்டு நிற்கிறேன் என்று சொல்லி நினைக்கிற இடத்தில் உம்முடைய அன்பின் நிமித்தமாய் உம்முடைய சொந்த இரத்தத்தை கொண்டு நீ தூக்கி எடுத்து ராஜாவாக, ஆண்டவரே, ஆசாரியராக உம்முடைய பிள்ளைகளை நிறுத்தி இருக்கிற தயவுகளுக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் உமக்கு கனத்தையும் வல்லமையும் மகிமையும் செலுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தது நிமித்தமாய் அவருடைய இரத்தத்தை சிந்தினார். அவருடைய இரத்தம் நம்மை கழுவினது நிமித்தமாய் பிதாவுக்கு முன்பாக நாம் ராஜாக்களாக, ஆசாரியர்களாக அந்த ராஜ்யத்தில் பங்கை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் நம்மை நிறுத்துகிறார். அப்போ நம்முடைய துதி, நம்முடைய கனம், நம்முடைய மகிமை எல்லாம் அவருக்கே செலுத்த நாம் கடனாளிகளாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. God bless you.